வாழ்க்கை நல சங்கல்பம் கூறுவது எதிர்வினை ஆகுமா? இப்போ இவங்க சொல்ல வர்றது என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நல்லது தான் நடக்கும் நீ சொல்லி ஒரு நினச்சிக்கிடுறது, அல்லது எதையாவது ஒன்று வந்து ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது, இப்போ நான் சொல்ல இந்த பாசிட்டிவ் திங்கிங் நீ சொல்கிற மாதிரி உள்ளதெல்லாம் வந்து இப்போ எல்லாமே வந்து ஒரு அளவில் நம்ம ஒரு அவநம்பிக்கையில் நம்ம இருந்தோம்னு சொல்லி சொன்னால் நம்மளை சீரமைக்கிறதுக்கு வந்து ஒரு வகையில் அது உதவி பண்ணும். இப்போ இதெல்லாம் வந்து எக்ஸ்டர்னல் ஆக்ஷனுக்கு தான். எக்ஸ்டர்னல் ஆக்ஷனுக்காக நம்ம செயல்படுறதுக்காக சில வகையில் நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு இறைவன் மேலே நம்ம ஒரு பிரார்த்தனை பண்ணுறோம். இறைவனை நம்பி பிரார்த்தனை பண்ணுறதே வந்து எதுன்னு சொல்லி சொன்னால் அது நம்மள அறியாமலேயே ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்திடும். ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்துறதுக்காக தான் ஒரு இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டுறீங்க. அப்போ நம்ம கோயிலுக்கு போய் இறை வழிபாட்டுக்கு நம்ம போகிறோம். அப்படி இறை வழிபாட்டுக்கு போகிறதுனால உடனே நம்ம பிரச்சனை சால்வ் ஆயிடணும்னு சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் என்னென்னு சொல்லி சொன்னால் இங்கே போயிட்டு வர்றதுனால நமக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். சரி, ஏதோ வகையில் யாரோ ஒருத்தர் நமக்கு உதவி பண்ணுவாங்கங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை ஏற்படும் போது முதல்ல வந்து நம்ம சைக்கலாஜிக்கலான ஒரு விடுதலை நமக்கு முதல்ல கொஞ்சம் கிடைக்கும். சைக்கலாஜிக்கலாக கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ரிலாக்ஸேஷனோடு நம்ம செயல்படும் பொழுது இன்னும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் செயல்படும் தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதனால் ஏதோ ஒரு வகையில் நம்முடைய வழிபாட்டு முறை கூட வந்து இந்த பாசிட்டிவ் திங்கிங் வலியுறுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் இப்படி நல்லது நடந்துரும் நல்லது நடந்துரும்னு சொல்லி நம்ம சிலவங்க அப்படி ரொம்பவும் ஃபோர்ஸ்